tamil பேசும் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரசாத். சுவிஸில் இருக்கிற நபர் ஒருவர் இலங்கையில் வந்து திருமணம் ஒன்றை மேற்கொண்டிருக்கிறார். அதன் பிற்பாடு கர்ப்பிணியான தன்னுடைய மனைவியை வந்து அடித்து துன்புறுத்தியிருக்கிறார். அந்த சம்பவம் நடந்தது ஏன், எங்கே, எவ்வாறு நடந்தது என்பது தொடர்பாகத்தான் இந்த காணொலி முழுமையாக பார்க்க போகிறோம். காணொலி போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் மோத்திர வாரீங்கன்னு சொன்னால் மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து சேரும். இப்பொழுது விடயத்துக்குள்ளே போகலாம். எல்லாருக்குமே தெரியும், எங்களுடைய தாயகத்தில் இருந்து வெளிநாடுகளில் வசித்து வர்ற, அதாவது புலம்பெயர்ந்து சென்ற தமிழர்களை வந்து வெட்டிங் பண்ணுறது வழமை, அதாவது திருமணம் முடித்துக் கொள்வது வழமை. அது வந்து சில வேளை வந்து காதல் திருமணமாக அமையலாம், அல்லது வந்து அங்கே இருந்த ஆட்கள் பேசி திருமணம் செய்து வைத்துக் கொள்வார்கள். அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தை அடி அத்திவாரமாக கொண்ட சுவிஸில் வந்து, அதாவது சுவிட்சர்லாண்டில் வந்து குடியுரிமை பெற்ற ஒரு நபர் ஒருவர் தாயகத்துக்கு வந்திருக்கிறார். இந்த தாயகத்தில் இருக்கிற பருத்தித்துறை பகுதியைச் சேர்ந்த ஒரு பெண் ஒருவரை திருமணம் செய்து கொள்கிறார். பெண்ணிட்ட திருமணம் செய்து கொள்ளைக்கு நான் அவர் சொல்றார், நான் வந்து உன்னை வந்து சுவிட்சர்லாண்டுக்கு அழைத்து செல்வேன் என்றவாறு வாக்குறுதி வழங்குகிறார். அதன் காரணமாக அந்த பெண்மணி என்ன செய்கிறார்னு சொன்னால் அவருடைய கருத்தை நம்பி அவரை வந்து திருமணம் செய்து கொள்கின்றார். திருமணம் செய்து சில மாதங்கள் ஆகின்றன. அந்த பெண் வந்து கர்ப்பிணியாகிறார். அந்த சமயத்துல அந்த குறித்த நபர், அதாவது சுவிஸ் நாட்டை சேர்ந்த அந்த நபர் வந்து அந்த பெண்ணை வந்து கடுமையாக துன்புறுத்தியிருக்கிறார், அடித்து துன்புறுத்தியிருக்கிறார். அதன் காரணமாக அவருடைய உறவினர்களும் அந்த பெண்ணும் என்ன செய்யணும்னு சொன்னால் போலீசார்கிட்ட முறையிட்டிருக்கணும். இவ்வாறு வந்து என்னுடைய கணவர் வந்து அடித்து என்னை துன்புறுத்தார் என்பது தொடர்பாக போலீசார் வந்து அவரை தேடுற பட்சத்தில் அவர் வந்து உடனடியாக தலைமறைவாகி என்ன செய்யிருக்காருன்னு சொன்னால் உடனே சுவிஸுக்கு வந்து தப்பி ஓடி இருக்கிறார். உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த போலீசார் வந்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டினோம். அப்பதான் சில சம்பவங்கள் வந்து அந்த குறித்த வீட்டாருக்கு வந்து தெரிய வருகிறது. இந்த குறித்த நபர் வந்து ஏற்கனவே திருமணமாகி அவர் வந்து விவாகரத்து பெற்றவர் என்பது தொடர்பாக தெரிய வருகிறது. அதோடு வந்து கிட்டத்தட்ட 11 நபர்களை வந்து தாயகத்தில் வந்து அவர் வந்து ஏமாற்றியிருக்கிறார் என்பதும் தெரிய வருகிறது. அதாவது இந்த வறுமைக்கோட்டுக்கு கீழ்பட்ட நபர்களை, அதாவது பெண்களை வந்து இவர் வந்து தெரிந்தெடுத்து அந்த பெண்கள்கிட்ட வந்து இந்த பணத்தை வைத்து அவர்களை வந்து ஏமாற்றியிருக்கிறார். முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணொலியை பார்த்து கொண்டு நீங்கள் உடனே எண்ணுவீங்க, அந்த தாயகத்திலிருந்து வெளிநாட்டு மோகத்தில் வந்து தங்களுடைய பிள்ளைகளை வந்து வெளிநாட்டுக்கு திருமணம் செய்து வைக்கணும் என்று நிறைய பேர் நினைப்பார்கள். அதாவது வந்து அவர்கள் அந்த தாயினுடைய அல்ல தகப்பனுடைய அந்த விருப்பம் அதுவாக இருக்கும். அவர்களை சொல்லியும் குற்றமில்லை. ஏன்னு சொன்னால் என்னுடைய பெண் வந்து இங்கே திருமணம் செய்து கொடுத்தா அவள் வந்து நல்லா இருப்பாவோ, அங்கே போனாலாவது என்னுடைய பிள்ளை நல்லா இருப்பாவோ அந்த தாய் தகப்பன் நினைச்சு வெளிநாடுகளில் வந்து தங்களுடைய பிள்ளைகளை வந்து திருமணம் செய்து கொடுப்பது. ஆனால் இவ்வாறான சில சம்பவங்களும் நடைபெறுகிறது என்பதை நினைக்க உண்மையிலே கவலையாக இருக்குது. ஆனால் சில பேர் என்ன செய்யணும்னு சொன்னால் வெளிநாட்டு மோகத்தால் பெண்கள் போனால் தன்னுடைய பிள்ளை போனால் இங்கே வந்து நான் நல்லா இருக்கலாம் என்ற மோகத்தாலே வந்து சில பேரண்ட்ஸ் வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் தங்களுடைய பிள்ளைகளை வந்து பெற்றோர் வந்து வெளிநாட்டில் இருக்கிற யாரென்றும் தெரியாத, அதாவது பின்புலங்களை விசாரிக்காம வந்து திருமணம் செய்து கொடுக்கிறார்கள். முக்கியமாக நான் கூற வர்ற விஷயம் என்னன்னு சொன்னால் இவ்வாறு கிட்டத்தட்ட 11 பெண்கள் வந்து தாயகத்தில் ஏமாற்றப்பட்டிருக்கிறார் இந்த சுவிஸ் குமார் என்றவரால். சுவிஸ் குமார் என்று கேள்விப்பட்டோன்னே ஏற்கனவே உங்களுக்கு சில சம்பவங்கள் வந்து ஞாபகத்துக்கு வரலாம். இவருடைய பெயரும் குமார், சுவிஸ் குமார் தான். முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நபர் வந்து தாக்கப்பட்டதன் பிரகாரம், அதாவது அந்த பெண்மணி தாக்கப்பட்டதன் பிரகாரம் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அந்த அனுமதிக்கப்பட்டிருக்குன்னா யோசிச்சு பாருங்க, அவர் வந்து எவ்வளவு தாக்குதலுக்கு உள்ளாயிருப்பார் என்பது தொடர்பாக. அதோடு அந்த குறித்த நபர் தப்பியும் ஓடிவிட்டார். உண்மையிலேயே நீங்க ஒரு திருமணத்தை செய்து வைக்கிறீங்க, உங்களுடைய பிள்ளைகளுக்கு வந்து திருமணம் செய்து வைக்கிறீங்கன்னு சொன்னால், பொதுவாக இந்த யாழ்ப்பாணத்துக்காரர் என்ன செய்யணும்னு சொன்னால், ஒரு திருமணம் ஒன்று நடக்குதுன்னு சொன்னால் அவர்களுடைய பேக்ரவுண்ட் எல்லாத்தையும் வந்து அலசி ஆராய்வார்கள். ஆனால் வந்து சில இடங்கள்ல வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறார்கள், அதாவது பண வசதி இல்லாதார்கள் வந்து திருமணம் நடந்தா காணும், இவ்வாறு ஒரு வரன் வந்து எங்களோட பிள்ளைகளுக்கு கிடைக்காது என்ற ஒரு நட்பாசையில வந்து உடனடியாக அந்த பின்புலங்களை வந்து விசாரிக்கிறதில்லை. அதோடு வந்து இவர் இந்த குறித்த அந்த சுவிஸ் நாட்டை சேர்ந்த நபர் மீது சில போலீஸ் நிலையங்களில் வந்து முறைப்பாடுகள் இருப்பதாக தெரிய வந்திருக்கு. அதோடு சில பெண்கள் வந்து முறைப்பாடுகளை தெரிவிச்சிருக்கிறார். ஆனால் இவர் என்ன செய்யிருக்காருன்னு சொன்னால், இந்த குறித்த நபர் தன்னுடைய பண பலத்தாலும் அல்லது வந்து இவர் வந்து ஒரு விருந்தை வச்சு அந்த போலீஸ்காரர் வந்து கைக்க வச்சிருந்ததாக இந்த பாதிக்கப்பட்ட பெண்மணி வந்து கூறியிருக்கிறார். உண்மையிலேயே ஒரு இந்த பணத்தால் வந்து சாதிக்க முடியும் என்றதை வந்து இவர் வந்து காண்பித்திருக்கிறார் என்று தான் சொல்லணும். இவ்வாறான செயல்களிலிருந்து நீங்கள் வந்து எதிர்காலத்தில் பாதுகாப்பாக இருக்கணும் என்பதுதான் என்னுடைய கருத்து. அதனால வந்து எல்லாரையும் நான் பிழை சொல்லல, குறித்த ஒரு சில சம்பவங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அந்த சம்பவங்கள் உங்களுக்கு நடக்காம இருந்தால் நல்லா இருக்கும் என்று தான் நான் சொல்ல வரேன். இது தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அதை நான் பார்த்து தெரிந்து கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல காணொலி வாயிலாக நான் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்து மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.